Naan Media நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி லாக் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய மாமன் திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போகிறோம். தாய் மாமன் உறவு பற்றிய மீண்டும் ஒரு புரிதலுக்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய திரைப்படம் அப்படின்னே சொல்லலாம். தாய் மாமன் ஏற்கனவே இந்த பெயரில் படம் வந்திருக்கு. மாமன் மச்சான், மாமன், அப்புறமா வந்து தாய் மாமன், அப்புறமா வந்து இந்த மாதிரியான பெயர்களில் தமிழ் சினிமாவில் நிறைய தாய் மாமன் உறவுகளை சம்பந்தப்பட்ட பிரதானமான கதாபாத்திரங்களை வச்சு படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. தாய் மாமன் தான் இப்படி தான் இருக்கணும், அம்மாவுடைய சகோதரன் இந்த மாதிரியான உறவுக்கான விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான சில சிஸ்டமேட்டிக்கான விஷயம் நம்மளுடைய பாரம்பரிய கலாச்சாரத்தில் இருக்குது. அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சுக்கிட்டு சரி உறவுகளை பின்னணியில் ஒரு கதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்நுழைஞ்சிருக்காங்க. அதுதான் மாமன் அப்படிங்கிற ஒரு ஷார்ட்டாக அது பேரை வச்சுக்கிட்டு அது ஒட்டுமொத்தமாக ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு ஃபேமிலி ட்ராமாவை கொண்டு வந்திருக்காங்க. படத்துடைய கதை என்ன அப்படின்னா, சூரியுடைய அக்காவுக்கு கல்யாணமாகி பத்து பதினைந்து வருஷம் ஆயிடுச்சு. அக்காவுடைய வீட்டுக்காரர் பாபா பாஸ்கர். இப்போ இவங்களுக்கு குழந்தையே இல்லை. குழந்தை இல்லாத அக்காவுக்கு இவர் ஏ இவரும் வந்து வேண்டுதல் வைக்கிறாரு. நிறைய இடங்களில் மருத்துவமனைக்கெல்லாம் அழைச்சிட்டு போகிறாரு. அக்காவுக்கு ஒரு குழந்தை இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்க காலத்தில் ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு குழந்தை உருவாகுது. இந்த குழந்தை உருவாகிற சமயத்தில் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய டாக்டரை தெய்வமாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த டாக்டரை நம்மளுடைய சூரி லேசாக லவ் பண்ண ஆரம்பிக்கிறார். குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்தவொடனே தாய் மாமனை பார்க்கக்கூடாது அப்படின்னு கிராமத்தில் ஒரு வழக்கம் இருக்கும். என்னென்னா, கொடி சுற்றி தொப்புள் கொடி சுற்றிட்டு குழந்தை பிறந்தனா தாய் மாமன் மாமனுக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கை இல்லை, ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையினால் நீங்கள் பாத்திரக்கூடாதுப்பா, உனக்கு ஆபத்து வரும் அப்படின்ட்டு. ஆனால் அதை உடைச்சி அவர் பார்க்குறார். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தையினுடைய எல்லா விதமான வளர்ச்சிகள்லையும் இவர் கூட இருக்கார். ரொம்ப நெருங்கிறார். அம்மா அப்பாவை தாண்டி மாமாவோடைய அந்த பையன் இருக்கான். மாமா மாதிரி நடக்கிறது, மாமா மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறது, மாமா கூடயே தூங்குறது, சாப்பிட்றது எல்லாமே. ஸோ ஒரு காலகட்டத்தில் மாமாவை விட்டு பிரிய முடியல. அந்த நேரம் பார்த்து இவருக்கு கல்யாணம் நடக்குது. கல்யாணத்துலேயும் நான் தான் மாமிக்கு தாலிப்பு கட்டுவேன் அப்படின்ற மாதிரி சின்ன பையன் லூட்டிலாம் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ இப்படி போகுது. அவங்களுடைய ஃபஸ்ட் நைட் கூட பார்த்திங்கன்னா நடுவில் அவன் படுத்துக்கிறான், நகரவே மாட்டேங்கிறான். ஸோ அவங்களுடைய வாழ்க்கையில் இவன் பின்னி பிணையப்பட்ட ஒரு விஷயமாகவே அக்கா பையன் இருக்கிறான். ஓகே, ஸோ இந்த இடத்துல இவர் வந்து இதிலிருந்து மீண்டு வர முடியல அப்படின்னோட இது வரைக்கும் பாசமாக இருந்த டாக்டர் மனைவி இப்போ என்ன ஆகிடுறாங்க, எனக்கு வந்து சாதாரண விஷயத்தை கூட உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க முடியல, இந்த நாள் நான் வந்து உங்க கூட வாழறது பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவங்க டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வேறு ஊருக்கு போயிடுறாங்க. வேறு ஊருக்கு போகும்போது வேறு வழி இல்லாமல் அவளை பாதுகாக்கணுமேன்றதுக்காக இவரும் கிளம்பி போயிடுறாரு. ஸோ இவர் கிளம்பி போகும்பொழுது இவர் இல்லாதனால குழந்தை ரொம்ப வேதனைப்படுறான். அந்த வேதனைப்படுறதுக்கிட்ட அவங்க கிட்ட என்ன சொல்கிறாங்க, மாமா சாமி கிட்ட போயிட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை சொல்லிடுறாங்க. மாமா சாமி கிட்ட போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பையன் ரொம்ப ஏக்கத்தோட அப்படியே நம்ப ஆரம்பிச்சிட்டான். ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் அவருக்கு ஒரு குழந்தை உருவாகுது. சூரியும் மனைவியும் வராங்க. ஆனால் குழந்தை இவனை பார்க்க முடியறதில்ல. ஏன்னா இவன் சாமி கிட்ட போயிட்டாரே மாமா அப்படின்ற நம்பிக்கையை வந்து எப்படி உடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. அங்கே விமல் வர்றார். ஸோ விமல் வந்து ஒரு சில காட்சிகள் தான் அவர் மேஜிக் பண்ணி மாமா கொண்டு வந்து காட்டுறேன், நீ மாமா கிட்ட பேசு. அப்போ மாமா வந்து சூர்யா இருக்கார்ல, சூரிய வந்து தன்னுடைய அக்கா பையனை ஒரு தடவையாவது முத்தம் கொடுத்துட்டு போகணும், ஏக்கமாக இருக்குடா அப்படின்னு. சரி நான் மேஜிக் பண்ணுறப்ப நீ வான்ட்டு. இந்த நேரத்தில் மனைவி கிட்ட அவர் பேசிகிட்டு இருக்கும்போது மனைவி சத்தியம் வாங்கிடுறாங்க, எக்காரணம் கொண்டு அவனை பார்க்கக்கூடாது அப்படின்றாங்க. இது வயிற்றில் இருக்கக்கூடிய பிள்ளை மேலே சத்தியம் அப்படின்னோடனே அவன் ஒரே நின்றுறாப்புல சூரி. அந்த குழந்தை அழுது அழுது மாமா வர வைக்கிறேன்னு சொல்லிட்டு மேஜிக் பண்ணி பொய் சொல்லிட்டு இல்லை நீ சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. இல்லைடா நிஜமாலுமே மாமா சாமி கிட்ட தானே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி அம்மா சமாதானப்படுத்தி கொண்டு போயிடுறாங்க. ஸோ இதற்கு பிறகு அந்த குழந்தை பிறக்கிறப்ப இவங்களுக்குள்ள என்ன நடக்குது, இந்த பையன் நம்புறது என்ன நடந்தது, இந்த பையனுக்கும் மாமாவுக்கும் இந்த உறவு வந்து சாமி கிட்ட போயிட்ட மாமா வந்து மறுபடியும் வந்துட்டாருன்னு இவன் நம்பினானா, அந்த பிறந்த குழந்தைகள் என்ன ஆச்சு, இவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மாமன் அப்படிங்கிற படத்தின் மூலமாக சொல்லியிருக்காங்க. தாய் மாமாவுக்கும் அக்காவுடைய பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நேசத்தை எத்தனையோ சினிமா சொல்லியிருந்தாலும் இந்த படத்தில் கொஞ்சம் வித்தியாசமாகவே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த பையன் குண்டு பையன் ரொம்ப அழகாக இருக்கான் பார்க்குறதுக்கு, நம்மளுக்கே கொஞ்சம் போல இருக்குது. சூரி வந்து ரொம்ப கேரக்டரில் பொருந்தி இருக்கார். ஐஸ்வர்யா லக்ஷ்மி வந்து அவருக்கு ஜோடியாக வராங்க. ஒரு கேரக்டரில் பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண் அப்புறமா வந்து விஜய் சந்திரசேகர் ரெண்டு பேரும் வராங்க. ரெண்டு பேருக்கு குழந்தையே இல்லை, அவங்க தான். ஆனால் விஜய் சந்திரசேகர் இறந்த மறுநாளே வந்து ராஜ்கிரண் இறக்குற மாதிரி ஒரு காட்சி அமைப்பு வருது. அவ்வளோ நேசம். அப்போ குழந்தை இல்லைனா கூட அவன் நீ எனக்கு குழந்தை நான் உனக்கு குழந்தை மாதிரி வாழற மாதிரி இருக்கக்கூடிய மூத்த தம்ப தம்பதிகளை காட்டும் போதும் இளைய இது மாதிரி ஏக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஆறுதலான மருந்தாக இந்த சீனை வைக்கிறது இயக்குனருடைய புதுமை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஒரு அவருடைய நல்ல ஒரு அழகான திறமைன்னு கூட சொல்லிக்கலாம். அதை கடந்து சூரிக்கும் ஐஸ்வர்யா லக்ஷ்மிக்கும் நடக்கக்கூடிய உரையாடல்கள், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய காதல், சின்னதான எதிர்பார்ப்பு, ஆசை ரொம்ப அழகாக கொண்டு போயிருப்பாங்க. விமல் வர கேரக்டருமாகட்டும். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் வந்து பாலசரவணனுடைய நகைச்சுவை கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து இப்படி சுவாசிகா நடிச்சிருக்காங்க. இந்த அப்புறம் இந்த மாதிரியான கேரக்டர்கள் வந்து சரியாக பயன்படுத்தியிருக்கார் இயக்குனர். இந்த படத்திற்கான ஒளிப்பதிவு யார் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா தினேஷ் புருஷோத்தமன் பண்ணியிருக்கார். தினேஷ் புருஷோத்தமன் ரொம்ப இயல்பாக ஒரு ஃபேமிலி என்டர்டெயின் ட்ராமாக்கு என்ன கேமரா வேலை செய்யணுமோ அதை பண்ணியிருக்கார். காது குத்தலாகட்டும், அதே மாதிரி அந்த சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய உரையாடல்களாகட்டும், அப்புறம் அந்த பையனுக்கும் நம்ம சூரிக்கும் நடக்கக்கூடிய மாமா மா அக்கா பையன்ற குட்டி அந்த அஞ்சு வயசு பையனுக்குள்ளே பேசக்கூடிய உரையாடலும் ரொம்ப அழகு. சூரியை வேலை வாங்கினதை விட அந்த பையனை எப்படி வேலை வாங்கினாங்க அப்படிங்கிறத யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ அழகாக அந்த பையன் நடிச்சிருக்கான், குட்டி பையன். மாமன் திரைப்படத்துக்கான படத்தொகுப்பு கணேஷ் சிவா பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகாகவே பண்ணியிருக்காரு. அப்படின்னா ஃபேமிலி படத்துக்கு என்ன தேவையோ அந்த மாதிரியான நீட்டான எடிட்டிங். எஸ்னம் அப்துல் வஹாப் இந்த படத்துக்கான இசை. அவர் என்ன தனியாக தெரிகிறாருன்னு தெரியல எனக்கு.
படத்தில் பார்க்குறேன், பாடல் அப்படின்றது பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோர் கூட பெரிய இல்லை. ஒரு சாதாரண ஃபேமிலி ட்ராமாக்குள்ளே போக வேண்டிய ஸ்கோரில் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் என்ன பெருசாக பண்ணுற முடியும்? இதே வந்து ஒரு சில இசையமைப்பாளர்கள் தங்களை தனியாக காட்டுவாங்க. அந்த முயற்சி இவர்கிட்ட இல்லை. ஒருவேளை கொஞ்சம் அடுத்து வரக்கூடிய படங்களில் செய்யலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய சின்னதான வேண்டுகோள். செய்யலாம் என்பதை விட செய்யணும் அப்படிங்கிற கட்டாயமும் அவருக்கு இருக்குது. சரியா? மாமன் திரைப்படத்தினுடைய இயக்குனர் பிரசாந்த் பாண்டிராஜ் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார். முந்தைய படங்களில் தாய்மாமனுடைய உறவுகளை எப்படிலாம் தமிழ் சினிமா சித்தரிச்சிருக்கு அப்படின்லாம் ஒரு பட்டியல் பார்த்துட்டு அதிலிருந்து கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி காட்டணும் அப்படின்றதுக்காகவே இந்த படத்தினுடைய கதையை வேறு தளத்தில் யோசிச்சிருக்கார். ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார். என்னென்னா, குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையும் அதே போல் குழந்தையே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு தம்பதியையும் இந்த படத்தில் காட்டியிருக்கக்கூடிய விதம் இரண்டு வெவ்வேறு மனநிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு விஷயத்தை இயக்குனர் கடத்துகிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க முடியுது. தாய்மாமனுடைய உறவுகளை சந்தோஷமாக எதிர்பார்க்கக்கூடிய சமூகத்தில் ஒரு தாய்மாமனுக்கு என்ன கடமை இருக்குது அப்படிங்கிறதையும் அதே போல் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நேசம் என்ன அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். பிரசாந்த் பாண்டிராஜுக்கு நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்கள். மாமன் அப்படிங்கிற கேரக்டருக்குள்ள ஒரு தாய் மாமனாகவே வாழ்ந்திருக்கிறார் சூரி. வர வர சூரியுடைய நடிப்பு ரொம்ப பிரமாதம் அப்படின்னு சொல்லிக்க முடியும். இப்போ நடிக்கிற படத்துக்கு முன்னாடி ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படமாக தான் இருக்குது. ஏன்னா சூரி அப்போது கொஞ்சம் காமெடியெல்லாம் இருந்து கொஞ்சம் ட்ராக் மாறும்பொழுது அவர் வந்து ஒரு கதையின் நாயகனாக அவரை பயன்படுத்தும் போது இப்போ வந்து அவருடைய இது வந்து என்டையர்லி சேஞ்சு. ஆனால் இந்த படமும் சூரியுடைய லிஸ்ட்டில் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. லார்க் ஸ்டுடியோஸ் எடுத்திருக்கக்கூடிய இந்த மாமன் திரைப்படத்தை தியேட்டரில் போய் பாருங்கள். உங்களுக்கும் உங்கள் தாய்மாமனுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் அங்கீகரிக்கணும், ஆராதிக்கணும், கொண்டாடணும் அப்படின்னு நினச்சா நிச்சயமாக இந்த படத்தை போய் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அட்லீஸ்ட் உங்கள் மாமாவுக்கு ஒரு கால் பண்ணியாக பேசலாம். இல்லை அக்கா பசங்க யாராவது இருந்தாங்கன்னா ஒரு மாமனாக நீங்கள் இருந்தால் அவங்களுக்கு கால் பண்ணி பேசலாம். ஸோ இந்த மாதிரி உறவுகளை கொஞ்சம் நினைத்து பார்க்கக்கூடிய தருணத்திற்கு இந்த படம் உட்படுத்தும் உங்களை. அதனால் நேரம், காலம், சூழ்நிலை ஒதுக்கி வச்சு ஒரு படத்தை இந்த மாதிரி ஃபேமிலியோடு போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மாமனை போய் பார்க்கலாம். மாமன் கண்டிப்பாக வெற்றி திரைப்படம்ன்றதை தாண்டி தோல்வி திரைப்படம் அல்ல அப்படிங்கிறத நம்ம வந்து ரொம்ப தெளிவாக சொல்லலாம். ஏன்னா எவ்வளோ படங்கள் பார்க்குறோம், ஒரு படத்தை பார்த்துட்டு ஒரு மனசுக்கு நிறைவாக வந்தோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஃபேமிலி படங்களுக்காக காத்திருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு இது நல்ல ஒரு வரப்பிரசாதம். இந்த மே மாத வெயிலுக்கு இது கொஞ்சம் குளுமை அப்படின்னு சொல்லிக்கலாம். சரியா? சரி, படத்தை பற்றின விமர்சனத்தை நீங்கள் எப்படி கணிக்கிறீங்க, இந்த படத்துக்கு என்ன ரேட்டிங் தரப்போகிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த விமர்சனத்தை நம்மளுடைய விமர்சன குழு உங்களுக்காக கொடுத்துருக்கு. அடுத்த படத்தினுடைய விமர்சனத்துடன் மறுபடியும் உங்களை ஒரு இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்று உங்கள் நேசத்திற்குரிய வேறு யாரு நாகா. See you, bye.